நான் பேசுகிற தமிழ் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் ராஜ்கிரண் சார் தான் சொல்கிறாங்க விதி சீரியல் நாயகி ஸ்ரீஜா. ஸ்ரீஜா அவங்களோட திரைப்பயணத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா சீரியல்னு பதினெட்டு வருடங்களாக நடிச்சிட்ருக்கேன். படிக்க முடியலேன்ற வருத்தம் இல்லாத அளவுக்கு ஆக்டிங் பயணம் மனநிறைவு கொடுத்திருக்கு. ஸ்ரீஜா பிறந்தது வளர்ந்தது எல்லாம் பெங்களூர். அப்பா சினிமா துறையை சேர்ந்தவர். அவர் மூலமாக கன்னடத்தில் அம்பிகா சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. அப்போது ஸ்ரீஜா ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு வருடத்தில் அந்த சீரியல் முடிஞ்சதும் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. அதனால் ப்ளஸ் டூவை கரஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. காலேஜ் படிக்க ஆசை இருந்தும் நேரம் இல்லாததால் ப்ளஸ் டூவோட படிப்பு நிறுத்திக்கிட்டாங்க. இவங்க மூன்று தெலுங்கு படங்கள்லையும் சில கன்னட படங்கள்லையும் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. மறுபடியும் சீரியலை நடிக்க ஆரம்பித்து பத்து வருடங்களாக நடிச்சிட்டு வராங்க. தமிழில் பொம்மலாட்டம் சீரியல் தான் இவங்களோட முதல் சீரியல். கன்னடம், தெலுங்குன்னு தொடர்ந்து மெகா சீரியல்களில் ஹிட் அடிச்சிட்டு இருந்த சமயத்தில் கொஞ்சி பேசலாம்ன்ற தமிழ் படத்தில் ஹீரோயினாக நடித்தாங்க. இந்த படத்தில் இவங்களோட அப்பாவாக நடித்த நடிகர் ராஜ்கிரண் தான் இவருக்கு தமிழ் சொல்லி கொடுத்துருக்காரு. பொம்மலாட்டம் சீரியலில் நடித்த எல்லார் கூடவும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்களாம். இந்த சீரியல் நான்கரை வருஷமாக நல்லா போச்சு. மறுபடியும் விதி சீரியல் மூலமாக கம்பேக் கொடுத்தாங்க இவங்க. இது வரைக்கும் பதினைந்து சீரியல்களுக்கு மேலே இவங்க நடிச்சிருக்காங்க. நடித்த எல்லா சீரியல்களுமே இவங்களுக்கு சூப்பர் ஹிட். இந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரில. கடவுளோட ஆசீர்வாதத்தால் என்னோட திரைப்பயணம் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு சீரியலில் நடிக்கும் போதும் புது நண்பர்கள், புது அனுபவங்கள் கிடைக்கிறதா மகிழ்ச்சி பொங்க பேசியிருக்காங்க ஸ்ரீஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.